அன்புறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ரஞ்சித். நான் இன்றைக்கு எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால் கத்தக்கொம்பு பரி என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். நான் ஏன் வந்தேனான்னு சொன்னால் இங்கே வந்து ஒரு சுண்ணாம்பு சுரங்கம் ஒன்று சொல்லி இருக்குது. சரியான நீளமான சுண்ணாம்பு சுரங்கம் இருக்குது. அந்த சுரங்கத்துக்குள்ள வந்து 60 லட்சம் பேர்ட்ட உடலை வந்து இங்கே புதைச்சிருக்கணும். அந்த உடல் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே பார்ப்போம். இந்த இடத்துக்கு வாரத்துக்கு நீங்கள் வந்து RER B எடுத்து தொன்ஃபர்ட் ரொஷலோன்ற இடத்துல வந்து நீங்கள் இறங்கினீங்கன்னு சொன்னால் மேலே ஏற 2 நிமிஷத்துலேயே இந்த இடம் வந்துடும். அதோட வந்து 4ஆம் நம்பர் மெட்ரோ, 6ஆம் நம்பர் மெட்ரோ வந்து இந்த இடத்துக்கு வருது. அதோடு இல்லாமல் நீங்கள் வந்து இங்கே உள்ளுக்கு போகிறதுக்கு வந்து அனுமதிச்சீட்டு வந்து ஆன்லைனில் தான் வந்து நீங்கள் எடுக்க வேண்டி இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்குது. அதால் வந்து நீங்கள் ஆன்லைனில் எடுத்துக்கொண்டு வந்தால் தான் வந்து நீங்கள் உள்ளுக்குள்ளே விடுவினம். ஆன்லைனில் போயிட்டு கத்தக்கொம்பு பரி என்று அடித்து அதில் டிக்கெட் எல்லா டீட்டெயிலும் அதில் போட்டிருக்கு. இப்போ நான் உள்ளுக்கு வந்துட்டேன். இதில் இருக்கிற படிகளை பாருங்கள். இதில் வந்து 132 படி இருக்குது. இந்த படிகளால் வந்து தான் கீழே இறங்கி போகணும். எவ்வளோ ஆழ்வத்தில் இருக்கிறன்றதை நீங்கள் பாருங்கோ.
A few moments later.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் படம் ஒன்று கீறி இருக்கு, பார்த்துருப்பீங்க. இந்த படத்தை வந்து பாருங்கள், எல்லாம் உள்ளுக்கு போங்கன்னு சொல்லி கையை காட்டுறார். இஞ்சால 4-5 பேர் நிற்கிறேன், இவே தான் பிடிச்சி உள்ளுக்கு தள்ளினம் போல நடக்குது. அப்படி தான் ஒரு படத்தை கீறி இருக்காங்க. எனக்கு இப்போவே பயன் தொட்டுட்டுது. வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம் இன்னும். இந்த சுரங்கத்தின் வரலாறு என்னன்னு சொன்னால் இது வந்து 700 வருஷத்துக்கு முன்னம் வந்து உருவானது. இது வந்து எப்படி உருவானதுன்னு சொன்னால் இந்த பரிசை வந்து கட்டுமான பணிகள் எல்லாம் நடந்து கேட்கல வந்து இதில் இருந்து தோண்டி எடுக்கப்பட்ட சுண்ணாம்பு கற்களை தான் வந்து கட்டிடங்களுக்கு பாவிச்சவ. அந்த நோத்துராம் அந்த தேவாலயம் அதில் இருந்த கன கட்டிடங்கள் வந்து இதில் இருந்து எடுக்கப்பட்ட சுண்ணாம்பு கற்கள் அதுகளால் தான் வந்து நிர்மாணித்து கொண்டிருந்தோம். அதால் வந்து இது ஒரு பெரிய சுரங்கமாக உருவாயிட்டுது. அதுக்கு பிறகு இதை வந்து எந்த பாவனையும் பாவிக்காமல் விட்டுட்டினோம். அதை வந்து பயன்படுத்தி இதை வந்து தப்பான இதுகளுக்கு பயன்படுத்தி என்னென்னா கடத்தி கொண்டு வந்து இதுக்குள்ளே வச்சிருக்கிறது, ஒளிச்சு வச்சிருக்கிறது, மற்றது வந்து களவெடுத்து கொண்டு வந்து வைக்கிறது, மற்றது வந்து ஏகப்பட்ட இதுகளெல்லாம் செய்திருக்கணும்.
இதில் பாருங்க எப்படி இந்த தலை எல்லாம் கொஞ்சம் மேலே உயரமாக தான் இருக்குது. இருந்தாலும் போக போக வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
பாருங்க, இதுக்குள்ள அமைதியாக போச்சு இருக்கிறோம். அதால் ஒன்றும் செய்யலாம் இருக்கலாம். கைஸ்
அதுக்கு பிறகு என்னன்னு சொன்னால் 300 வருஷமாக வந்து இங்கே வந்து 60 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள்கிட்ட உடலை வந்து இதுக்குள்ளே வச்சிருக்கணும். இது வந்து என்னத்துக்காண்டின்னு சொன்னால் இங்கே Paris வந்து 300 வருஷத்துக்கு முன்னம் வந்து நிறைய மக்கள் வந்து இங்கே குடிபெயர்ந்திருக்கணும். குடிபெயர்ந்து நிறைய மக்கள் இங்கே வந்து சுற்றி இருந்தபடினால வந்து நிறைய உயிரிழப்புகளால் வந்து நிறைய பேர் இறக்க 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 தாட்டு கொண்டு வந்தவை. ஆனால் தாட்டு கொண்டு வரைக்குள்ள வந்து இடப்பற்றாக்குறை காரணமாக அந்த அரசன் வந்து என்ன செய்யலாம்னு யோசிச்சு கொண்டிருக்கக்குள்ள வந்து இந்த சுரங்க பாதைக்குள்ளே கொண்டு போய் வைக்கலாம்ன்ற ஒரு முடிவு எடுத்து இதுக்குள்ளே கொண்டு வந்து வைக்கக்குள்ள அந்த டைமில் வந்து ஒரு எலியால் வந்து ஒரு நோய் ஒன்று பரவி அதில் பல்லாயிரம் மக்கள் வந்து இறந்தவை. அந்த உடலை எல்லாத்தையும் வந்து திருப்பியும் மண்ணுக்குள்ளே சாட்டு கொண்டு இருக்கைக்குள்ள அதுக்கு பிறகு ஒரு வெள்ளப்பெருக்கு வந்ததாம். அந்த வெள்ளப்பெருக்கில் வந்து எல்லா உடலும் வந்து வெளியில் வர வலிக்கிட்டோன்னா மக்கள் எல்லாருமே வந்து சரியான பயத்தில் இருக்கைக்குள்ள அரசர் சொன்னாங்க, இதில் இருக்கிற உடலங்கள் எல்லாத்தையும் வந்து கொண்டு போய் நாங்கள் இந்த சுரங்கத்துக்குள்ளே வைப்போம்னு சொல்லி முடிவெடுத்து குதிரை வண்டியில் மூலமாக தான் கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து கொண்டு வந்து சேர்த்தவையாம்.
இதில் எல்லாம் ஆக்களும் இதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறோம். வேறு பேர்கள் எல்லாம் எழுதி வச்சிருக்கிறோம். இங்கே இதில் நிறைய பேர்கள் வாரகம் போல வாரகம் பேர்கள் எல்லாம் எழுதி வச்சிருக்கிறோம்.
அதால் தான் இவ்வளவு உடலங்கள் வந்து இதுக்குள்ளே வந்ததாக நான் வந்து அறிஞ்சேன்.
இப்படி தான் வச்சிருக்கிறோம். வேத்து போச்சு. என்ன தெரியலை நான் நினைக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இந்த இருட்டுக்குள்ளெல்லாம் போகிறேன். இப்போ ஃபோன் வெளிச்சத்துலாம் உங்களுக்கு முன்னுக்கு தெரியுது, மற்றபடி இதுக்குள்ளே ஃபுல்லாக இருட்டு. இப்போ கைஸ் என்னண்டா என்னண்டு இப்படி அப்படியே உள்ளுக்குள்ளே போகுது. நானும் அதுக்குள்ளால போயிடல, அது ரொம்பலாம் அப்படியே நேராக பாருங்க உள்ளுக்குள்ளே போகுது. இதே வந்து பூட்டி வச்சிருக்கிறேன் பாருங்க, இதுக்குள்ளால நேராக போகக்கூடாதுன்னு சொல்லி பூட்டி வச்சிருக்கிறேன். என்னடி இருக்கிறேன் இது உள்ளுக்குள்ளே ஒரு ஜெயில் மாதிரி தான் கிடக்குது இதுக்குள்ளையா. இங்கே வேணும் இதில் வேறு கனவே நிற்கணும் பாருங்க. எந்த பெரிய குகையாக இருக்கு பாருங்க. ஐஸ் இதுலேருந்து ஒழுகி போட்டிருக்கேன்.
ஈபிள் டவர் மாதிரி செய்திருக்கணும் அந்த மண்டை ஓட்டி இதை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் போட்டிருக்கிற வந்து இந்த இருக்கிற எலும்பு கூடுகள் மண்டையோடுகளை வந்து கையால் தொட வேணாம்னு சொல்லி போட்டிருக்கிறோம். மெயின் பிக்சருக்கு வந்துட்டோம். எல்லாமே எலும்பு கூடுகள், ஃபுல்லாக எலும்பு கூட்டெலாம் செய்திருக்கணும். எலும்புகள், மனுஷட்ட எலும்பு. எலும்புகள் நாமம் கொண்டு போட்டு விட்டு கிடக்கு. இங்கே என்னத்துக்கான நாமம் போட்டிருக்கணும்னு தெரியல, ஆனால் நாமம் போட்டிருக்கு. அது நாமம் தானே, அது என்ன எழுதி போட்டிருக்குது என்னென்னு வாசிங்க. நான் எல்லாம் அவ்வளோ போட்டுருக்கேன், குவிச்சு விட்டுருக்கேன்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற அந்த ஆண்டுகளோட சேர்ந்து பேர்கள் எல்லாம் இருக்குது. இது வந்து இந்தந்த ஆண்டில் எந்த மயானத்தின் பேர்களும் போட்டு இந்த ஆண்டு இந்த மயானத்தில் எடுத்த இதுகளெல்லாம் ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் வந்து வச்சிருக்கிற அதைத்தான் இதில் வந்து போட்டிருக்கணும். அதுதான் அந்த எல்லா இடம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அப்படித்தான் இருக்குது. இன்னொன்று வந்து இந்த இடத்துல வந்து 1990ஆம் ஆண்டு வந்து ஒரு ஆள் வந்து இங்கே வந்தவராம். அவர் வந்து இங்கே வந்து சில சில தடை பண்ணி வச்சிருக்கிறோம், இதுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்த வந்து அந்த இடத்துக்குள்ளே அவர் போயிருக்கிறார். போயிட்டு அவர் வந்து திரும்ப இல்லை. அதுக்கு பிறகு எல்லாரும் போய் தேடி பார்த்தால் எங்கேயுமே அவர் கிடைக்க இல்லை. அதுக்கு சில நாட்களுக்கு பிறகு வந்து இன்னும் ஒரு ஆள் வந்து அதே மாதிரி ஆர்வக்கோளாறால் போய் பார்ப்போம்னு சொல்லி போயிருக்கிறார். அவர் போன இடத்துல அந்த உடலையும் அவற்றை கேமராவையும் கண்டுபிடிச்சவராம்.
6 மில்லியன் அந்த மண்டையோட வந்து பொறுமதி என்ன 60 லட்சம் அந்த மண்டையோட பொறுமதி.
அதுக்கு பிறகு பார்த்தா அந்த கேமராவில் வந்து வீடியோவை பார்த்தா அந்த கேமராவில் வந்து அவர் வந்து யாரையோ பார்த்துட்டு ஓடுற மாதிரியான காணொலியை தான் வந்து கண்டுபிடிச்சிருக்கணும்.
இது எப்படி
ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அது என்ன நடந்ததுன்னு சொல்லி யாருக்கும் தெரியாது.
40 வயசு 1000.
அதுக்கு பிறகு 1 2 3 பேருக்கிட்ட வந்து இப்படியான சம்பவத்தில் உயிரிழந்திருக்கணும்னு சொல்லி இருக்குது.
இது சின்ன பிள்ளை பாருங்க, சின்ன 1814ஆம் ஆண்டு பாருங்க. இவ்வளோ தண்ணி மாதிரி கொண்டு விட்டுருக்கேன் பாருங்க. இப்போ பாருங்க, ஒரு வெளிச்சத்துக்குள்ளே வந்துட்டேன். இதில் ஒரு லைட் இருந்தால் அதுக்கு பக்கத்தில் நிற்கிறபடியாக என்ன தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே எலும்பு கூடுவெல்லாம் எல்லாம் ஃபுல்லாக எலும்பு கூடாக தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் இந்த எனக்கு பின்னால் இருக்கிற முழுக்க எலும்பு கூடுவெல்லாம்
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஃபோட்டோக்கள் பார்ப்பீங்கன்னு ஒவ்வொருத்தட்ட ஃபோட்டோ. இதில் அரச குடும்பங்கள், மற்றது அரசாங்க உத்தியோகங்களில் இருந்தவை அப்படியான ஆட்கள்கிட்ட ஃபோட்டோ பாருங்கள். எல்லாருக்குமே ஒரே நிலைமை தான். எல்லாருமே இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கணும். அது அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துக்கு தான் வரணும். பார்த்தீங்களோ? அந்த சம்பவத்துக்கு பிறகு வந்து இங்கே வந்து எல்லா இடங்கள் வந்து கூடுதலாக உள்ளுக்குள்ளே போகிற இடங்களை வந்து எல்லாம் மூடி வச்சு பாதுகாப்பாக தான் வச்சிருக்கணும். நீங்கள் வந்து இங்கே இருக்கிற அந்த 60 லட்சம் உடலங்களை பார்க்கக்கூடிய மாதிரி தான் வச்சிருக்கோம் ஒழிய மற்றபடி வேறு இடங்களுக்கு நீங்கள் போகிறதுக்கு இவங்க வந்து தடை விதிச்சிருக்கணும்.
கட்டி விட்டு மேலே ரோட்டு ஒன்று போட்டிருக்கணும் பாருங்க, எப்படி இருக்குன்னு, எவ்வளோ உயரத்தில் கீழே நான் நிற்கிறேன்னு சொல்லி பார்க்க இருந்தால் மேலே ஓட்டை போட்டிருக்கணும் பாருங்க, எப்படி இருக்குன்னு. சும்மா மண்டையில் அடிக்கும் போவோம். செஞ்சு பாருங்க, இதுக்குள்ளே பூந்து இருக்கிறேன், உள்ளுக்குள்ளே பூந்து 1879 எல்லாம் வந்து எத்தனையோ வருஷ காலத்துக்கு அப்புறம்.
நான் இந்த மாதிரி ஏறுறேன் பாருங்க, படிதான். ஐயோ கடவுளே, அழைச்சி போனேன்.
ஓகே உறவுகளே, நான் ஒரு வழியாக வெளியில் வந்துட்டேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நான் நம்புகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் ரஞ்சித். நன்றி, வணக்கம்.
தண்ணி கம்பு மண்டை ஒன்று கிடக்கு.
Une avenue du Colonel Henri Rol-Tanguy, 75 014 Paris, les catacombes de Paris.